கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். கடினத்தோடு சிக்ஷையை கொடுத்து போதிக்கிற போதனை எத்தனை பேருக்கு இன்றைக்கு கேட்க ஆசையாக இருக்கிறது? நீங்க நன்றா இருப்பீங்க, ஆசீர்வாதமா இருப்பீங்க, விடுவிக்கப்படுவீங்கன்னு சொல்லுகிற பொழுது காதுக்கு இனிமையா இருக்கு இல்லையா? நீங்க பண்றதெல்லாம் தப்பு, இதை மாற்றினால்தான் ஆண்டவர் உங்களை விடுவிக்க முடியும், நித்திய வாழ்க்கையை கொடுக்க முடியும் என்று சொல்லுகிற பொழுது எத்தனை பேருடைய காதுகள் இன்றைக்கு திறந்திருக்கிறது கேட்கும்படிக்கு? வேதத்துல ஒரு வசனத்தை சொல்லி உங்களோடு கூட பேச விரும்புகின்றேன். சங்கீதங்களின் புஸ்தகம் தொண்ணூற்றி நான்காம் சங்கீதம் அதனுடைய பதிமூன்றாவது வசனம் சொல்லுகிறது, சிட்சித்து உம்முடைய வேதத்தை கொண்டு போதிக்கிற மனுஷன் பாக்கியவான் என்று. சிட்சித்து கண்டித்து கர்த்தருடைய வேதத்தை கொண்டு போதிக்க வேண்டும் என்பதுதான் கர்த்தருடைய விருப்பம், அவருடைய சித்தம் அதுதான் இல்லையா? தேவன் எதோடு கூட நமக்கு நம்ம கூட பேசுறாங்க? இந்த உயிருள்ள வேத வசனங்களோடு கூட கர்த்தர் அனுதினமும் நம்ம கூட பேசுகின்றார். இந்த உயிருள்ள வார்த்தைகள் நம்மை ஆசீர்வதிக்க வேண்டும் என்பதற்காக மட்டுமல்ல, நித்திய ஆசீர்வாதமாகிய நித்திய ஜீவனுக்குள் பங்கடைய வைக்க வேண்டும் என்பதுதான் பிரதான நோக்கம். இந்த வேதத்தினுடைய பிரதான நோக்கமே அதுதான், ஆத்துமாவை ரட்சிக்க வேண்டும் என்பது, பாதாளத்துக்கு தப்புவிக்க வேண்டும் என்பது, நீதியின் பாதைகளிலே வாழ வைக்க வேண்டும் என்பதுதான் இந்த வேதத்தின் மிக மிக முக்கியமான காரியமா இருக்கு இல்லையா? எத்தனை பேர் இதை வாஞ்சையோடு ஏற்றுக்கொள்கிறீங்க? உங்களுக்கு நேராக நீங்க பண்ற தப்புக்கு சிக்ஷையின் மூலமாக ஒரு போதனை கடந்து வருதுன்னா கேட்டு உணர்வுள்ள இருதயத்தோடு கூட மனம் திரும்புகிற ஒரு எண்ணம் இருக்கா என் அன்பு ஜனமே? தாவீது அவர் ராஜாவா இருக்கும்போது இஸ்ரவேல் ஜனங்களை கணக்கு பார்க்கணும்னு, தொகையை எண்ணி பார்க்கணும்னு விரும்பினாரு. ஆனா கர்த்தர் விரும்பினாரா? இல்ல. அந்த பொல்லாத ஆவி அவருடைய இருதயத்துல ஏவின உடனே கர்த்தருடைய சத்தத்துக்கு செவி கொடுக்க மறுத்து தேவையற்ற பொல்லாங்கனுடைய சத்தத்துக்கு செவி கொடுத்து ஜனத்தொகையை எண்ணுகின்றார். என்ன நடந்தது? கர்த்தர் வாதையை அனுப்புறாரு. அந்த ஜனங்கள் எல்லாமே வியாதிப்பட்டு மரித்து போறாங்க, எண்ணிக்கை நிறைய குறைஞ்சு போயிட்டு. அப்பதான் ஒப்பு கொடுக்கிறாரு. காத் என்னும் தீர்க்கதரிசியின் மூலமாக கர்த்தர் இந்த தவறை உணர வைத்த போது அவர், நான் எல்லாம் தப்பு பண்ணல, நான் ஒரு ராஜா, என்னுடைய ஜனங்களை கணக்கு பார்க்கறது என்னுடைய கடமை, என்னுடைய விருப்பம்னு சொல்லி பேசாம, தப்புதான்ப்பா, நான் பண்ணது தப்புதான், நீங்க என்ன அல்லவா தண்டிக்கணும், இந்த ஆடுகள் என்ன பாவம் செஞ்சுச்சு, நான் தானே இந்த தப்பை செஞ்சேன்னு சொல்லிட்டு தேவ சமூகத்துல தன்னை வெறுமையாக்கி ஒப்பு கொடுத்த பொழுது ஆண்டவர் அந்த வாதையை நிறுத்தினார். மறுபடியும் ஆசீர்வாதத்தை கட்டளையிட்டார். காரணம், சிக்ஷை நேராக வந்த உடனே ஏற்றுக்கொண்டு மனம் திரும்புகிற எண்ணம் இருந்தது. ஆனால் சாலமோனுடைய வாழ்க்கையை எடுத்து பாருங்க. தாவீதினுடைய மகனாகிய சாலமோன் அந்நிய வழிகளில பிரமாணங்களை மீறி அவர் வேறு ஸ்திரீகளை திருமணம் செய்து பலவிதமான பாவ வழிகளில் கடந்து போகின்றார். கர்த்தர் இரண்டு முறை எச்சரிப்பு கொடுக்கிறாரு, நீ பண்றது தப்பு, இந்த காரியத்தை செய்யாத, இப்படி நீ வாழாதேன்னு சொன்ன அப்புறம் கூட அவர் தன்னுடைய வழிகளை மாற்றல. மாயை மாயை என்று எல்லாவற்றையும் வசனத்தின் மூலமாக பேசிவிட்டு சமாதானம் என்ற அர்த்தத்தை உடைய அந்த சாலமோன் சமாதானம் இல்லாமலேயே மரித்து போனார். அவருடைய முடிவே அப்படி ஆயிற்று. சிக்ஷை, கர்த்தருடைய எச்சரிப்பு நேராக வந்த பொழுது ஏற்றுக்கொள்ள மனசில்லை. நான் இப்படிதான் இருப்பேன், என்னுடைய விருப்பம் தான் செய்வேன்னு சொல்லிட்டு துணிகரமா இருந்ததுனால கர்த்தர் கைவிட்டு விட்டார். அழகாக தாவீது ஒரு வசனம் சொல்லியிருப்பார் தன்னுடைய மகனுக்கு, நீ அவரை தேடினால் நீ அவரை கண்டடைவாய், நீ அவரை விட்டு விட்டால் அவரும் உன்னை என்னென்றைக்கும் கைவிட்டு விடுவார் என்று. அதான் கடைசியில நடந்துச்சு. அன்பு ஜனமே, இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கை எப்படி இருக்கு? யோவான் ஸ்நானன் மூலமாக மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் நம்முடைய அருகாமையில் இருக்கிறது என்று அவர் போதித்த பொழுது கேட்ட ஆயக்காரர்கள் அநேக ஜனங்கள் மனம் திரும்பி ஞானஸ்தானத்தை பெற்று கர்த்தர் நீதிபரர் என்று அறிக்கையிட்டாங்க. ஆனா எல்லாவற்றையும் தெரிந்து கற்றுக்கொண்ட பரிசேயர்களோ ஏற்றுக்கொள்ளல. கர்த்தரை கர்த்தருடைய நாமத்தை அறிக்கையிடல, அவருடைய வழியை பின்பற்றல, விலகி ஓடினாங்க. என்ன நடந்தது நண்பன் ஜனமே? கர்த்தர் நம்முடைய நமக்கு நேராக சிக்ஷையான ஒரு வார்த்தையை அனுப்புகிறார் என்றால் அதற்கு காரணம் இல்லாமல் அவர் அனுப்ப மாட்டார். நமக்கு நேராக மனம் திரும்புதலுக்கு ஏற்ற ஒரு வார்த்தையை அனுப்புகிறார் என்றால் அவர் காரணம் இல்லாத அனுப்ப மாட்டார். எதற்கு? பரலோக ராஜ்யத்தை நம்மை கொண்டு போய் நிறுத்த வேண்டும் என்பதற்கு. அவருடைய வருகை மிக மிக சமீபம். கடைசி நாட்களிலே என்னவெல்லாம் நடக்கும் என்பதனை வேதத்திலே எழுதப்பட்டவைகள் கண்களுக்கு முன்பதாக இன்று நடக்கிறது. கடைசி நாட்கள் அன்பு தணிந்து போகும் என்றால் அன்பை பார்க்க முடியுதா இன்றைக்கு தேசத்துல? முடியல. இயற்கையின் அழிவுகள், மனிதனுடைய கண்டுபிடிப்பினால் இன்றைக்கு அழிவுகள், யுத்தங்கள், கலவரங்கள், வன்முறைகள், போராட்டங்கள், எங்கு பார்த்தாலும் சமாதான கேடுகள் தேசத்தை சூழ்ந்து நிற்கிறது அல்லவா? இதற்கெல்லாம் காரணம் என்ன? அடையாளம் என்ன? கர்த்தருடைய வருகை அது குறிக்கிறதே. ஆனா நமக்கு இன்றைக்கும் நம்முடைய காரியங்களை மட்டும் நம்ம எண்ணிக்கொண்டே இருக்கிறோம். மணவாளன் வருகிற பொழுது புத்தியற்ற கன்னிகைகளைப் போல இருந்தோமே ஆனால் கைவிடப்பட்டு விடுவோம். நம்மை குறித்து நம்முடைய காரியங்களை குறித்து மட்டும் சிந்தித்துக் கொண்டிருப்போமே ஆனால் தேவன் கதவை அடைத்து விடுவார். என் அன்பு ஜனமே, வேண்டாம். சிட்சித்து கர்த்தர் உங்களுக்கு நேராக அனுப்புறாருன்னா மனம் திரும்பி ஒப்பு கொடுங்க. உங்க வழியை மாற்றுங்க, உங்க சிந்தைகளை மாற்றுங்க, துணிகரமான இந்த பாவங்களை மாற்றுங்க. நீ மனம் திரும்பி என்று ஒரு காரியத்தை சுட்டி காட்டி விட சொல்லுகிற விட்டு விடுங்க, இரக்கத்தை பெறுவீங்க. விடமாட்டேன், இப்படிதான் இருப்பேன் என்று துணிகரத்தோடு கூட வாழ்ந்தீங்கன்னா இந்த பூமியில ஒருவேளை நீங்க எப்படி வேண்டுமானாலும் இருக்கலாம், ஆனா பரலோக வாழ்க்கையை பெற்றுக்கொள்ளவே முடியாது. அவருடைய இரக்கத்தை நீங்கள் பார்க்கவே முடியாமல் போய்விடும். அழகா சொல்லுவாங்க, ஆண்டவர் அன்புள்ளவர், அவர் இரக்கம் உள்ளவர், அவர் மன்னிக்கிறவர், அவர் மறக்கிறவர். யாரை அவர் மன்னிப்பார்? யாருடைய பாவங்களை மறப்பார்? யாருக்கு இரக்கத்தை கொடுப்பார்? யார் மேல அன்பு காட்டுவார்? நான் எப்படியும் வாழுவேன், இப்படிதான் இருப்பேன், கடிந்து கொள்கிற போதனையெல்லாம் எனக்கு தேவையில்லை, ஆசீர்வாதம், அன்பு, தயவு, இரக்கம், விடுதலை, நன்மை, சுகம் என்று சொல்லுகிறது தான் எனக்கு பிடிக்கும், என்னை மேன்மைப்படுத்தணும்னு சொல்லிட்டு விரும்புகிற அந்த ஒரு போதனையோடு கூட எனக்கு வாழ்ந்தால் போதும் என்று நினைக்கிறவர்களையா? இல்ல.
கடிந்து கொண்டு தவறை சுட்டி காட்டி பிழைகளை மாற்று, வழிகளை மாற்று என்று வரி வார்த்தைகள் வருகிற பொழுது அதை உணர்வடைந்து நான் எதுல தவறு இருக்கிறேன் என்று உணர்வடைந்து விட்டு விடுகிறாங்க இல்லையா? இனி இதை செய்ய மாட்டாப்பா, உங்களுடைய பரலோக ராஜ்யத்துல நான் கடந்து வர வேண்டும் என்று வாஞ்சிக்கிறாங்க இல்லையா? அவங்களுக்கு தான் அந்த இரக்கம், அவங்களுக்கு தான் அந்த தயவு, அவர்களுக்கு தான் கர்த்தருடைய கரத்திலிருந்து ஈவுகள் கிடைக்கும், மன்னிப்பு கிடைக்கும், மறுரூப வாழ்க்கை கிடைக்கும். ஆகையினால் கிறிஸ்தவ வாழ்க்கை என்பது எப்படியும் வாழ்ந்துவிட்டு போகலாம் என்று இந்த உலகத்துக்கு ஒத்த வேஷம் தரித்து ஏதோ சண்டே ஆன பைபிளை எடுத்துட்டு சர்ச்சில் போய் காணிக்க போட்டுட்டு கொஞ்ச நேரம் உட்கார்ந்து ப்ரேயர் பண்ணிட்டு அங்க இருக்கிறவங்களை எல்லாம் பார்த்துட்டு வந்த உடனே பரலோகத்துல பேர் எழுதப்படுமோ என்று நினைத்தால் வாய்ப்பே இல்லை. ஒரு சதவிகிதம் கூட வாய்ப்பில்லை. மறந்துடாதீங்க. ஞாயிற்றுக்கிழமைக்கு மட்டும் இயேசு கிறிஸ்து இல்லை, ஒவ்வொரு நாளுக்கும் அவர் நமக்காக காத்திருக்கின்றார். என்றைக்காவது ஒரு நாளாவது பிழை உணர்ந்து மனம் திரும்பி என் சமூகத்துல வந்து தேவனே நித்திய வாழ்க்கை எனக்கு வேண்டும் என்று அவன் ஒப்பு கொடுக்க மாட்டானா, ஆத்துமா ரட்சிக்கப்பட வேண்டும் என்கின்ற ஒரு வாஞ்சியோடு கூட கடந்து வர மாட்டானா என்று எதிர்பார்த்து காத்திருக்கின்றார். அன்பு ஜனமே, இன்றைக்கு ஒருவேளை உங்களுக்கான நாளாக இருக்கலாம். பாவத்தை விட்டும் மீறுதலை விட்டும் துணிகரமான சிந்தைகளை விட்டும் கர்த்தருடைய கடினமான சிக்ஷை நிறைந்த போதனை உங்களுக்கு நேராக வருகிற பொழுது அதனை தட்டி விட்டு போகின்றவர்களாக அல்ல, ஒப்பு கொடுக்கின்றவர்களாக மாறுங்கள். நிச்சயமாக தேவனுடைய சமூகத்தினின்று இரக்கத்தை பெற்றுக்கொள்வீர்கள். நித்திய வழிகளுக்கு நேராக அவர் நிச்சயமாக நடத்தி செல்வார். ஜெபிப்போமா? எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல இயேசு ஏசப்பா, நீர் எங்களை தேடி வந்தது இந்த உலகத்திலே உன்னதத்திலே உட்கார வைப்பதற்காக அல்ல, பரலோக ராஜ்யத்துல கொண்டு சேர்ப்பதற்காக. இந்த பாதாளத்திலே நாங்க சென்று விடக்கூடாதே, ஆத்மாவான நரகத்துக்கு ஒப்பு கொடுக்கப்படக்கூடாதே, எங்களுடைய சரீரம் எங்களுடைய எண்ணங்கள் அத்தனையும் இந்த உலகத்துக்கு அடிமையாகி விடக்கூடாது என்பதற்காக பாவத்திலிருந்து மீட்பதற்காக தான் நீங்க கடந்து வந்தீங்க அப்பா. பாவத்திலிருந்து மீட்பதற்காக, எங்கள் ஆத்மாவை ரட்சிப்பதற்காக. சரீரத்தை கொல்வ கொல்ல வல்லவனுக்கு பயப்படாமல் ஆத்மாவை ரட்சிக்கிற உமக்கு தான் நீங்க பயப்பட வேண்டும் என்று கற்றுக் கொடுத்திருக்கிறீங்க. ஆனா இன்னைக்கு நாங்கள் உலகத்துல உள்ள மாயையான மறைந்து போகின்ற காரியங்களுக்காக நாங்க படுகிற பாடு கொஞ்சம் நஞ்சம் அல்ல. ஆனால் நித்தியத்திற்காக நாங்கள் எந்த பாடுகளையும் இன்னும் ஏற்றுக்கொள்ளவில்லையே. அதை குறித்த சிந்தனை எங்களுக்குள் இன்றைக்கு இல்லாமல் இருக்கிறது. ஏதோ கடமைக்காக ஒரு ஜெபம், கடமைக்காக ஒரு ஆராதனையில் பங்கெடுப்பது, ஏதோ ஒரு வேதத்தை கடமைக்காக படிப்பது, இப்படி எங்களுடைய வாழ்க்கை கடந்து சென்று கொண்டிருந்தால் உம்முடைய வருகையிலே நாங்கள் காணப்பட முடியாது. மணவாளனாகிய நீர் வருகிற பொழுது மணவாட்டியாகிய நாங்கள் அப்பா புத்தியற்ற கன்னிகைகளைப் போல கைவிடப்பட்டவர்களாக மாறிவிடுவோமே. வேண்டாம் அப்பா, வேண்டாம் ஆண்டவரே. சிற்று நிறைந்த வார்த்தைகள் எங்களுக்கு நேராக வருகிறது என்றால் நீர் எங்களை நேசிக்கிறீங்க, நாங்கள் உணர்ந்து கொள்கின்றோம். நாங்கள் கெட்டு போகக்கூடாது என்பதற்காக நீர் எங்களை மறுபடியும் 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 நீங்க எங்களுக்கு ஒவ்வொரு காரியத்தை உணர்த்தி கொண்டே இருக்கிறீர்கள், நாங்கள் உணர்கின்றோம் ஆண்டவரே. இன்றைக்கு உணர்ந்து உணர்வுள்ள இருதயத்தோடு காதுள்ளவன் கேட்க கடவன் என்று உரைத்தது போல் எங்கள் செவிகளை திறந்து வார்த்தைகளை ஏற்றுக்கொண்டு அப்பா எல்லாவற்றையும் இன்றைக்கு ஒப்பு கொடுத்து ஒரு புது சிருஷ்டியாய் நாங்கள் மாற்றப்பட, உமக்குள்ளே நாங்கள் உருவாக்கப்பட கிருபை தாரும். நீங்க அப்படி செய்கிற இரக்கங்களுக்காக நன்றி. இயேசு இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.